ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு ஆயிரத்து நாற்பத்தோராவது பாடல், பதினோராம் பத்து, பெரிய திருமொழியின் பதினோராம் பத்து, நான்காம் திருமொழி. அவதாரங்களின் மகிமை, மேன்மை, தசாவதாரங்களின் மேன்மையை பற்றி திருமங்கையாழ்வார் பேசியிருக்கக்கூடிய நான்காம் திருமொழி, அதன் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்திலே சக்கரவர்த்தி திருமகன் ஆக எம்பெருமான் அவதாரம் செய்த ராமாவதாரத்தை விவரிக்கிறார். கைமிஞ்சிய மன்னர் கரம் கழிய விட்ட பரசுராமனாகிய பெருமானின் செயல்களில் ஈடுபட்ட ஆழ்வார், முன் பாசுரத்திலே பரசுராம அவதாரத்தை பற்றி பேசிய இந்த ஆழ்வார், பத்து தலைகளை உடைய மாயாவியான ராவணன் முதலியவரை கையும் வில்லுமாயிருந்து அழித்து உலகை பாதுகாத்த செயலில் இந்த பாடலில் ஈடுபடுகிறார். இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனமாய மான்பின் எழில் சேர் அலைமலி வேல் கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவாய மானை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கு ஓர் அரணே என்று இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் கடினமான பாசுரங்களுள் இதுவும் ஒன்று. திருமங்கையாழ்வார் மிகவும் எளிமையாகவும் பாடியிருக்கிறார். திருத்தாய் செம்போத்தே என்று அதை அனுபவித்திருக்கிறோம். இம்மாதிரி பல சீர்கள் மாறி மாறி வர கொஞ்சம் கடினமாகவும் பாடியிருக்கிறார். ஆனாலும் நல்ல கருத்துக்கள் பிரித்து படித்தால் நல்ல பொருள் தெரியக்கூடிய மாதிரி எளிமையாகத்தான் அமைந்திருக்கிறது இந்த பாடலும். இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனமாய மான்பின் எழில் சேர் அலைமலி வேல்கணாளை அகல்விப்பதற்கு ஒரு உரு ஆயமானை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமரருள் அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கோர் அரணே. இலைமலி பள்ளி, இலையாலான ஓலைகளால் வேயப்பட்ட உறைவிடம் இலைமலி பள்ளி, அதாவது பர்ணசாலை. காட்டிலே போய் பர்ணசாலையிலே தானே ராமனும் ராமபிரானும் சீதா பிராட்டியும் வசித்து வந்தார்கள். அதைத்தான் சொல், இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன, அலைமலி வேல் கண், அலைகின்றதாய் வேலை போன்ற கண்ணையுடைய சீதா பிராட்டி. கொலை மலி எய்து வித்த கொடியோன், பரஹிம்சையே தன்னிடம் சேரக்கொண்ட கொடியவன் இலங்கை வேந்தன். இந்த பாசுரத்துடைய பதவுரையை முதலிலே பார்க்கலாம். இலைமலி பள்ளி எய்தி, இலைக்குடில் பர்ணசாலை அருகே வந்து அலைமலி வேல்கணாலை அகல்விப்பதற்கு, துன்புறுத்தும் வேல் போன்ற கண்களையுடைய சீதா பிராட்டியை எம்பெருமான் அருகிலிருந்து அகல்விப்பதற்கு, பிரிப்பதற்கு இது மாயம் என்ன, இனமாய மான்பின் எழில் சேர் ஒரு உரு ஆயமானயமையா, இந்த மான் மாயமானது என்று சொல்லும்படியாக திரளாக வந்த மான்கள் பின்னே சென்ற வியத்தக்க உருவுடன் வந்த மாரீசமானை அழித்து. இந்த மான் வித்தியாசமாக இருக்கிறது என்று மூன்று மான் வருகிறது. இது மாயம் என்ன, இளமாய மான் பின் எழில் சேர் அலைமலி வெண்களானை ஓர் உரு ஆயமானை அமையா என்று இந்த மூன்று மான் வருகிறது. இந்த மான் மாயமாக இருக்கிறது என்று சொல்லும்படியாக திரளாக வந்த மான்கள் சென்ற பின்பு தனியாக ஒரு வியக்கத்தக்க உருவுடன் வந்த மாரீச மாயமானை அழித்து கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக, மற்றவர்களுக்கு தீங்கு செய்வதையே முழுமையாக தொழிலாக கொண்ட செயலிலே காட்டிய ராவணனுடைய இலங்கை பொடி பொடியாகும்படியாக வென்றி அமருள் சிலை மலி செஞ்சரங்கள் செலவித்த தங்கள் திருமால், வெற்றி தரும் போர்க்களத்தில் வில்லிலே சிறந்த அம்புகளை எய்தருளியவனாய் நம் பெரிய பிராட்டியாரிடத்திலே மையலை உடைய எம்பெருமான் நமக்கோர் அரண், நமக்கு ஒரு ஒப்பற்ற புகழாவான் என்பது இதனுடைய பதவுரை. பர்ணசா பர்ணசாலையின் அருகே வந்து மிக்க அழகை உடையவளாய் துன்புறுத்தும் இயல்புடைய வேல் போன்ற கண்களை உடைய சீதையை பிரிப்பதற்காக, எம்பெருமானிடமிருந்து பிரிப்பதற்காக தன் இனமான மான்களின் பின்னே இது ஆச்சரியமான் என்று சொல்லும்படியாக அழகிய வடிவையுடைய அழகிய வடிவை எடுத்துக்கொண்டு வந்த மாரீசனாகிற மாயமானை கொன்று அதனை கொன்று பிறரை அழிப்பதையே இயல்பாக கொண்டிருந்த ராவணனுடைய இலங்கை பொடிபடும்படியாக வெற்றி போர்க்களத்திலே வில்லிலே சிறந்து அம்புகளை செலுத்திய எம்பெருமான் நமக்கு ஒப்பற்ற பாதுகாவலர் ஆவார். ஸ்ரீ ராமாவதாரத்தை பற்றி பேசக்கூடிய பாசுரம் இது. மாயமான் வடிவெடுத்து வந்த மாரீசனையும் ராவணனையும் கொன்றொழித்த வரலாறுகள் இதில் கூறப்படுகின்றன. சீதா பிராட்டி ராமனை பிரிந்து பட்ட வருத்தங்களுக்கெல்லாம் மூல காரணம் மாரீசன் என்கின்ற மாயமானே. ஆதலால் கொடியோன் என்ற அடைமொழியை இந்த மானுக்கு இட வேண்டியிருக்க இடாதது மாரீசனிடத்தில் உள்ள நன்றி அறிவினால் என்று உணரலாம். அந்த மாயமானாக வந்தது இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். மகா துரோகியான மாரீசனிடத்தில் நன்றி பாராட்டுதல் எதற்காக என்ற கேள்வி எழலாம். ஏனெனில் சூர்பனகை மூக்கருபட்டு மூக்கருப்புண்டு ஜனஸ்தானத்தில் இருந்த தன் தமையனாகிய கரனிடம் சென்று இந்த செய்தியை சொல்லி புரண்டழுது அவனுக்கு கோபத்தை உண்டாக்கின அளவிலே அந்த கரன் பதினாலாயிரம் சேனாதிபதிகளையும் சேனைகளையும் ராமபிரானோடு போர் செய்ய அனுப்பி வைத்தான். அவர்களை தாம் ஒருவராகவே வென்று கொன்று வென்றிட்டு வந்து பிறகு வந்த கரனையும் கொன்றுவிட்டு ஜனஸ்தானத்தை சூனியமாக்கினான் ஸ்ரீராமபிரான். அப்போது அங்கு ராமபாணத்துக்கு தப்பி பிழைத்து ஒளித்து ஓடிப்போன அகம்பணன் என்பவன் இலங்கைக்கு சென்று ஜனஸ்தானம் முழுதும் பாழ்பட்ட செய்தியையும் ராமன் ஒருவராலும் வெல்ல முடியாதவன் என்பதையும் சொல்லி சீதையை அபகரித்து கொண்டு வந்தால் அந்த வருத்தத்தினால் ராமன் முடிந்துவிடக்கூடும் என்றும் தெரிவித்தான். ராவணன் அவன் சொல்படியே சீதையை கொள்ள கொள்ளை கொள்ள என்ன வழி என்று யோசித்து அங்கிருந்தும் புறப்பட்டு மாரீசன் இருக்கும் இடத்திற்கு வந்து நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தன் கருத்தை வெளியிட்டான். அது கேட்ட மாரீசன், அப்பா ராவணா, அந்த மகானுபாவனுடன் உனக்கு பகை பயன்படாது. அந்த ராமன் சிறுபிள்ளையாயிருக்கும் போதே விஸ்வாமித்திர யாகத்திலே அவனுக்கு அம் அவனுடைய அம்புக்கு இலக்காகி நான் பட்ட பாடு இன்னும் மறக்க முடியவில்லை. அந்த திருநாமம் காதில் படும்போதே என் உடல் நடுங்குகிறது. இந்த பேச்சை விட்டுவிடு, இதை நெஞ்சிலும் நினைக்காதே என்று உபதேசித்தான். அதை கேட்டுவிட்டு ராவணன் முதல் முறை இலங்கைக்கு திரும்பி போய்விட்டான், ஓரளவுக்கு சமாதானமாகி. ஆனால் அதற்கு பிறகு சூர்பனகை இலங்கைக்கு சென்று தான் மூக்கரு புண்டபடியையும் தாசரதிகளுக்கு தாசரதிகளுடைய அழகு, அவருடைய வீரம் முதலான குணங்கள் இருக்கிறபடியையும் சீதையை பற்றியும் சொல்லி, ராமனை நீ எந்த விதத்திலாவது பங்கம் செய்யாவிட்டால் நீ ஆண் பிள்ளையே அல்ல என்று கூறி ராவணனை நிந்தித்து கீழே விழுந்து புரண்டு அழுதாள். ராவணன் மறுபடியும் மாரீசனிடம் சென்றான். நயந்தும் பயமுறுத்தியும் அவனை தன் சொல் வழிப்படுத்தி கொண்டு அந்த மாரீசனுடன் புறப்பட்டு வந்து தான் ஓரிடத்தில் ஒளித்து இருந்தான். ராவணனுடைய கட்டாயத்தை பொறுக்க மாட்டாமல் மாரீசன் மனம் நொந்து கொண்டே உடன்பட்டு, நாம் காரியம் செய்யாவிடில் ராவணன் நம்மை கொலை செய்ய போகிறான், இவனுக்கு உடன்பட்டு காரியம் செய்தோமாயின் ராமபிரான் நம்மை கொன்று விடப் போகிறார், இந்த ராவணன் இந்த பாவியின் கையால் நாம் சாவதை காட்டிலும் அந்த பரமபுருஷன் கையில் சாவது என்பது நல்லது என்று எண்ணி தன் மரணத்தை தீர்மானித்துக் கொண்டே வந்தான். பிறகு மாரீசன் பொன்மானின் வடிவெடுத்து கொண்டு வந்து சீதையின் பார்வையில் மேயத் தொடங்கி அந்த காட்டில் நெடுந்தூரம் ராகவனை இழுத்து கொண்டு போய்விட்டான். அப்பொழுது ராகவன் இவன் ஆரோ அரக்கன் என்று தெளிந்து அம்புகளை அவன் மீது எய்தார். அதனால் அடிபட்ட மாரீசன் மானுருவை விட்டு நிஜரூபத்துடன் கீழே விழுந்து, ஹா லக்ஷ்மணா, ஹா சீதா, கெட்டேன் என்று ராகவனைப் போலவே கூச்சலிட்டு கொண்டு மரணமடைந்தான். இங்கு நாம் ஆலோசிக்க வேண்டியது என்ன என்றால், இவன் இப்படி கூச்சலிட்டது ராவணனுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலோ அபகாரம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலோ என்று ஆராய வேண்டும். ராவணன் கையால் கொலை உண்பதை காட்டிலும் சிவ ராமபாணத்தால் கொலை உண்டு முடிதல் நன்று என்கின்ற எண்ணத்தோடு வந்த மாரீசனுக்கு ராவணனிடம் உபகாரம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்க காரணமில்லை. நாம் மாண்டொழிவது போல அரக்கர்கள் அனைவரும் மாண்டொழியை செய்து விட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டே ராகவனை போல கூச்சலிட்டான். மாரீசன் இப்படி கூச்சலிடாமல் வெறுமே வெறுமனே செத்திருப்பானாகில் பிராட்டி லக்ஷ்மணரை பிரிய நேர்ந்திருக்காது இல்லையா? மாரீசன் கூச்சல் கேட்ட பிறகுதான் சீதைய சீதா பிராட்டிக்கு கவலை வந்து லக்குவனை சென்று பார்க்க அனுப்ப போக சொல்கிறாள். லக்குவன் போக மாட்டேன் என்கிறான். கடுமையாக பேசி சீதா பிராட்டி லக்குவனை அனுப்பி வைத்தாள். அதனால் பிராட்டி லக்ஷ்மணனை பிரிய நேர்ந்திருந்தது பெயர்ந்தது. அது நேர்ந்திருக்காது. எப்போது மாரீசன் இப்படி கூச்சலிடாமல் இருந்திருந்தால் அது நேர்ந்திருக்காது. ராவணன் பிராட்டியை கவர்ந்து கொண்டு போகவும் அது காரணமாக தான் மாண்டு போகவும் நேர்ந்திருக்காது. தேவர்களின் பிரார்த்தனை ஈடேறவும் வழியிருந்திருக்காது. மரணகாலத்தில் மாரீசன் போட்ட கூச்சலே ராவண சம்ஹாரத்திற்கு மூல காரணமாக நின்றமையால் ஸ்ரீ ராம விஷயத்திலே மாரீசன் உபகாரகனே அன்றி அபகாரகன் அல்லன் என்பது உணரத்தக்கது.
இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். இலை மலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனமாய மாண்பின் எழில் சேர் அலைமலி வேல்கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவாய மானை அமையா. இலைகளால் ஓலைகளால் வேயப்பட்ட பர்ணசாலையிலே தங்கியிருந்தும் தூரத்தில் பார்த்த அளவிலே பிராட்டி இது என்ன ஆச்சரியம் என்று சொல்லும்படியாக திரளாக வந்த மான்களோடு கூட வந்தால் அவை அஞ்சும் என்று அவை சென்றபின் வியக்கத்தக்க உருவுடன் பொன்மானாக மாயமானாக மாரீசன் வந்தான். ஆசிரம துவாரம் ஆகம்ய, ராமாயணம் ஆரண்யகாண்டம், ஆசிரம வாசலை வந்து அடைந்து ஆசிரம துவாரம் ஆகம்ய எழிலுடையவளாய் தம் நோக்குக்கு இலக்கானவர்களை அழைத்து கட்டி போடும் ஆற்றலுடைய ஒரே நோக்கில் ஆற்றலுடைய ஒரே நோக்கில் ஒரு ஆளை வீழ்த்தும் ஆற்றல் பெற்றிருக்கிற கண்களை உடைய பிராட்டியை ராமபிரானிடமிருந்து பிரிப்பதற்கு ஏற்ற வடிவினை எடுத்துக்கொண்டு வந்த மாயமானை அழித்தான் ராமபிரான். கொலை மலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலை மலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கோர் அரணே. மற்றவர்களை துன்புறுத்துதலையே வாழ்க்கையாக பணியாக கொண்டு திரியும் மிக கொடியவனான இலங்கை ராவணனுடைய இலங்கை பொடி பொடியாகும்படியாக வெற்றியை விளைவிப்பதான போர்க்களத்திலே ஆயிரமும் இரண்டாயிரமுமாக வில்லிலே அம்புகளை எய்தருளினான். ஒரு தொடுத்தலில் தொடுக்கப்படும் செவ்விய சிறப்பான அம்புகளை எய்தான். இப்படி செய்தது பிராட்டியிடம் கொண்ட மையலாலே அல்லவோ? இப்படி தம் மார்பிலே போர்க்களத்தில் அம்பினை ஏற்று காக்கக்கூடியவர் நமக்கு ஒப்பற்ற காவலர். நமக்கு இதற்கு மேல் நமக்கு ஒரு குறை குறையுண்டோ என்று கேட்கிறார் திருமங்கையாழ்வார். ஒரு குறையும் இல்லை, ராமபிரான் இருக்க அவன் அருள் இருக்க நமக்கு என்ன குறை என்பதுதான் இந்த பாசுரத்திலே சொல்லப்படக்கூடிய செய்தி. ராம அவதாரத்தை விரிவாக சொல்லி அதனால் நமக்கு பாதுகாப்பு தான் என்பதையும் சொல்கிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். இலைமலி பள்ளி பள்ளி எய்தி இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனமாய மாண்பின் எழில் சேர் அலைமலி வேன் வேல்கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உரு ஆய மானயமையா. கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்தனங்கள் திருமால் நமக்கோர் அரணே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். சக்கரவர்த்தி திருமகன் ராமபிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பரம பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.